இரு இரு இருப்பா. 3 மாசம் 3 மாசம் இரு, போட்டுட்டேன்.
பதில் சொல்லாம
இரு இரு, 3 மாசம் முன்ன இதே உட்கார்ந்து போலாம்.
கேட்கலாம். நீங்க வேணா கொஸ்டின் வந்து தவிர்த்துட்டு போங்க, கொஸ்டின் கேட்க கூடாதுன்னு சொல்லாதீங்க.
இல்லப்பா, கேட்க கூட சொல்லல.
நாங்க கொஸ்டின் கேட்கறத நீங்க தவிர்க்கலாம், அது உங்களுக்கு உரிமை இருக்குது.
தவிர சினிமா பத்தி கேள்வி சொல்ல வரேன்.
கொஸ்டின் கேட்காதீங்க நீங்க சொல்லக்கூடாது.
அல்ல இல்லைங்க, அரசியல் பத்தி கேட்கறது போது அது அரசியல்லாம் கேட்கல.
எதை வேணா சார், Journalist நாங்க கொஸ்டின் கேட்கிறோம், நீங்க வேணா தவிர்த்துட்டு போங்க, கேட்க கூடாதுன்னு சொல்லாதீங்க.
இப்ப நான் தவிர்க்கலங்க, உங்களை என்ன காரணம்
சார், இந்த படத்துக்கு மத்திய அரசு தயவும் தேவை, மாநில அரசு தயவும் தேவை.
தேவை? நான் என்ன சொன்னேன்?
அதனால ஏதாவது கான்ஃபரன்ஸா ஏதாவது போட்டு அதுக்கும் தரவிடாம ரெண்டு ஆட்சியும் உடைய தயவும் தேவைப்படுது.
இருங்க, கேளுங்க, நான் கேட்க சொல்லல. ஒரு ஹீரோ பத்தி கேளுங்க, அவர் என்ன நடிக்க அதை கேளுங்க. ரெண்டாவது ஒரு காலத்துல இருங்க, ஒரு காலத்துல இருங்க, தந்தி தினத்தந்தி.
சினிமா இது.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட அடுத்த படம் ஹீலர் படத்தோட பூஜையில் இருக்கும். ஸோ இந்த படம் வந்து சுப்பையா அண்ணன் ப்ரொடியூஸ் பண்ணுறாப்புல. தனுஷ் ராஜ்குமார் அவர் தான் டேரக்டரு. சார் சொன்ன மாதிரி ஒரு மெடிக்கல் கண்டென்ட் தான் இது. மெடிசன் எந்த அளவுக்கு இருக்குது, மருத்துவம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பொறுத்து ஒரு சொசைட்டிக்கு சொல்ல வர ஒரு மெசேஜ் தான் அந்த படம். ஸோ இந்த படத்தில் என் கூட சாரும் நடிக்கிறாங்க. சாரும் ஒரு ரோலில் நடிக்கிறாரு. ஸோ சுப்பிரமணியம் சிவா சாரும் நடிக்கிறாரு. அப்புறம் தீனா அண்ணன், மைம் கோபினா அந்த மாதிரி நிறைய பேர் நடிக்கிறாங்க. ஸோ இந்த படம் வெற்றி அடைய என்னோட வாழ்த்து.
இருக்காரு கூல் சுரேஷ்.
ஹாய், என்னோட நேம் ஷார்மிஷா. ஸோ ஹீலர் மூவின்றது ஒரு உண்மையிலே சொல்ல ஸ்டோரி கேட்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சாரும் ரொம்ப நல்லா நரேட் பண்ணார். ஸோ நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி உங்களோட பிளெஸிங்ஸு எல்லாமே கிடைக்கணும். Thank you so much. Bye.
வந்து மாலை வேணும், பரவாயில்லையா? மாலை போட்டுருக்காரா? சரி,
இங்கே வந்திருக்க எல்லோருக்கும் காலை வணக்கம்.
பார்க்கலப்பா.
ஸோ என்னுடைய பேர் சதீஷ். இந்த படத்தில் வந்து நான் ஒரு பவர்ஃபுல் கேரக்டரில் நடிக்கிறேன். ஸோ அதை வந்து நான் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுவேன். அனதர் வந்து இந்த டீம் வந்து ரொம்ப கூலான நைஸான டீம். அது எப்போதுமே நாங்கள் டீமை பற்றி சொல்லணுனாக்கா டேரக்டர் அவர் இல்லைனாக்கா எதுவுமே கிடையாது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. So nice person. இந்த படம் வெற்றி பெறதுக்கு உங்கள் எல்லாரோடைய ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். Thank you.
அதுமாதிரி பெரிய நடிகர் ஆகிட்டார்.
ரெடியா?
வாழ்த்துக்கள்.
எனக்கு இடையில நிறைய கேரளா வந்து நடிக்க கூப்பிட்டாங்க. எனக்கு ரொம்ப கொஞ்சம் தயக்கம், நடிகராக போகிறதுக்கும் தயங்கிட்டே இருந்தேன். நிறைய கொஞ்சம் நிறைய அவாய்ட் பண்ணியிருக்கேன். இவர் வந்து அந்த கதை சொன்னார். கதை சொல்லும்போது அந்த கேரக்டர் பிடிச்சி போச்சு. கதையில் உள்ள கேரக்டர் சமூகத்துக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்கிற ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் பிடிச்சதுனால தான் சரி நடிக்கலாங்கிறது நான் ஒத்துக்கிட்டேன். இன்னொன்று மருத்துவம், நான் ஏற்கனவே திருப்பதியிலே இதே மாதிரி நான் சொல்லியிருக்கேன். திருப்பதி படத்தில் அஜித் சார் நடித்த படத்தில் இந்த பிரசவங்கிறது ரெண்டு உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம்.
அது வந்து எல்லா ஹாஸ்பிட்டலுமே பிரசவம் வந்து இலவசமாக பண்ணணுங்கிறது அதில் ஒரு நான் வலியுறுத்திருந்தேன். அது ஒரு பாயிண்ட் தான், பிரசவம் வந்து இலவச திட்டமாக அறிவிக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் இதில் வந்து டோட்டலாக மருத்துவம் எந்த அளவுக்கு வியாபாரம் ஆக்கப்பட்டிருக்கு, மருத்துவத்தினால அடித்தள மக்கள், நடுத்தர மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. அதில் உங்களுக்கு ஒரு கேரக்டர், ஒரு நல்ல கேரக்டர், சமூகத்துக்கு நல்ல விஷயம் சொல்கிற கேரக்டர். அது அந்த கேரக்டர் பிடிச்சதுனால தான் சரி நடிச்சிடலாம்ட்டு ஒத்துக்கிட்டேன்.
வாழ்த்துக்கள்.
படத்துல நிறைய அரசியல், இந்த படத்தை பார்த்தா நிறைய அரசியல் இருக்கு உங்களுக்கு படத்துல. நீங்க இப்போ நீங்களும் அரசியல் இருக்கீங்க. இப்போ நீட்டுன்னு ஒரு பிரச்சனை இருக்கு, சரிங்களா? இப்போ தமிழ்நாட்டுல வந்து 40 சீட்டு வாங்கி நீட்டை வந்து ரத்து பண்ண முடியல. ஆனா வந்து மேல வந்து நீங்க வந்து 400 சொன்னீங்க, உங்க இதுலயே சொல்றேன் 400 சொன்னீங்க. இப்ப 238 தான் சம்திங் வந்திருக்கு. அதை பத்தி ஏன்னா பெரிய அரசியல் இருக்கு படத்துல, அந்த அரசியல் இந்த அரசியல் மேட்ச் பண்ணாங்க.
இல்லை, நம்ம அரசியலுக்குள்ள போவோம்.
உள்ள போகணும்.
இல்லை இல்லை,
இது அரசு ஒன்றும் அரசு வேணாம்,
அது இல்லை சினிமா,
அரசியல் வேணாம்.
ஓகே ஓகே, ஆமாம், இது அரசு இங்கே வேணாம், ஓகே என்ன ஓகே.
சினிமாப்பா என்னப்பா நீ மோட நீ நம்ம அரசியலில் தனியாக போடுறீங்க. இது வந்து படம்.
இரு இரு இருப்பா. 3 மாசம் முன்ன இரு, இரு, 3 மாசம் முன்ன இதே உட்கார்ந்து போலாம்.
கேட்கலாம், நீங்க பதில் சொல்றத பாஸ்ன்னு சொல்லிருங்க, அவ்வளவுதான்.
இல்லப்பா, கேட்க கூட சொல்லல, தவிர சினிமா பத்தி கேள்வி சொல்ல வரேன். அல்ல இல்லைங்க, அரசியல் பத்தி கேட்கறது போது அது அரசியல்லாம் கேட்கல.
பாஸ்ன்னு சொல்லிருங்க சார், பாஸ்ன்னு சொல்லிருங்க, அவ்வளவுதான்.
இப்ப நான் தவிர்க்கலங்க, உங்களை என்ன கேளுங்க
சார், இந்த படத்துக்கு மத்திய அரசு தயவும் தேவை, மாநில அரசு தயவும் தேவை.
தேவை. நான் என்ன சொன்னேன், இருங்க கேளுங்க, நான் கேட்கணும்னு சொல்லல.
அதனால ஏதாவது கான்ட்ரவர்சா ஏதாவது போட்டு அதிருப்தி பரவிடாம ரெண்டு ஆட்சியும் உடைய தயவும் தேவைப்படுது.
ஒரு ஹீரோ பத்தி கேளுங்க, அவர் என்ன நடிக்க அதை கேளுங்க. ரெண்டாவது இருங்க, ஒரு நேரத்துல இருங்க, ஒரு காலத்துல இருங்க, தந்தி, தினத்தந்தி, தினகரன், மாலை மலர் இப்படி எல்லாரும் கேட்டாங்க.
சினிமா இது.
நான் கேட்கல சொல்லல, அவங்க சினிமா பத்தி தான் கேட்டுருந்தாங்க அன்னைக்கெல்லாம்.
சார் இல்ல சார், இல்ல இல்ல இருங்க சார், ஒரு நிமிஷம் சார்.
அதுதான் சொல்ல வரேன்.
நீங்க இவ்வளவு சொல்றீங்கல்ல, நீங்க இதே வந்து ரஞ்சித் சார் கிட்டயும் மாரி செல்வராஜ் கிட்டயும் மற்ற நிறைய பேர் நிறைய டேரக்டர் வந்து அரசியல் பேசுறாங்க சினிமா மேடை.
ஆமா சார், அது அவங்க.
இருங்க சார், இருங்க.
ஆமா,
ஏன் அவங்க கிட்ட எல்லாம் நீங்க வந்து நீங்க மேடையில் பேசும்போது நீங்க அதெல்லாம் பேசுன்னு கேட்க கூடாது. நீங்க ஏன் கேட்க மாட்டீங்க?
ஏன்
எங்களை மட்டும் ஏன் கேட்கறீங்க? இப்போ
அவர் இருந்திருந்தா
நான் கேட்பேன்,
இப்ப நாங்க கேட்ட
கேட்டிருப்பாரு.
நான் சத்தியமா கேட்பேன். இருந்தா ஏங்க அவங்க அரசியல் இருந்தா வேற மாதிரி.
இருங்க, நாங்க கேட்ட கேள்விக்கு நீங்க தவிர்த்துட்டு போனீங்க, நாங்க அமைதி ஆயிட்டோம்.
ஏங்க அவங்க அரசியல் சேர்க்கிறாங்க, ஜாதி சேர்க்கிறாங்க. எங்க சங்கம் அப்படி சேர்க்கலங்க தான் சொல்ல வந்தேன்.
நாங்க கேள்வி கேட்டதுக்கு நான் அவரை தவிர்த்த உடனே நாங்க கம்முன்னு போயிட்டோம்.
புரிஞ்சு சார், நீங்க அரசியல் சங்க ஜாதி ஒண்ணு சேர்க்குறீங்க. நாங்க அரசியலும் கேட்கல, ஜாதியும் கேட்கல, எங்களோட சினிமாவுக்கு தான் இதை லட்சியமா சொன்னோம். அதனால தான் சொல்ல என்ன, நான்லாம் 30 வருஷத்துக்கு மேல இருக்கிறதுனால அன்னைக்கு சுமையா அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தினத்தந்தி, தினகரன், மாலை மலர், மாலை முரசு இப்படி பல பேப்பர்ல இருந்தப்ப அவங்க வந்து அந்தந்த இதை ஹீரோ ஹீரோயின் பேட்டி கேட்பாங்க. அரசியல் கேட்காம தான் சொல்ல வந்தாரு, வேற யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
இப்ப
அரசியல் வராங்க, அதனால கேக்குறோம் சார்.
இதான் சொல்ல வந்தேன். அரசியல் தான் இப்ப சொன்னாப்ல மோகனு, அரசியலுங்கிறது ஜாதியும் ஒண்ணு சில இது எங்க இதுல அப்படி கிடையாது.